அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. ஆஸ்கர் வென்ற முதல் இந்தியர் சத்யஜித் ரே அவருடைய பிறந்த தினம் இன்று. திரைத்துறை சாதனைக்காக ஆஸ்கர் விருது பெற்ற முதல் இந்தியரும் பிரபல இயக்குனருமான சத்யஜித் ரே பிறந்த தினம் இன்று வியாழக்கிழமை மே 2ஆம் தேதி. இவர் கொல்கத்தாவில் 1921ஆம் ஆண்டு பிறக்கிறார். ஒத்துழையாமைக்கு காலத்தில், ஒத்துழையாமை இயக்கம் அந்த காலத்தில் பிறக்கிறார். தந்தை மறைந்தபோது இவருக்கு 2 வயது. அதன் பிறகு தாய்மாமாவின் வீட்டில் தாயின் அரவணைப்பில் வளர்ந்தார். பிரசிடென்சி கல்லூரியில், அதாவது கொல்கத்தா பல்கலைக்கழகம், அதுக்கு கீழே இயங்குகிற பிரசிடென்சி கல்லூரி, சென்னை பல்கலைக்கழகத்துக்கு கீழே இயங்குகிற பிரசிடென்சி கல்லூரியும் தமிழ்நாட்டில் இருக்குது. அதை தமிழில் மாநில கல்லூரி என்று அழைப்பார்கள். பொருளாதாரத்தில் பட்டப்படிப்பை படிக்கிறார். சாந்தி நிகேதன் பல்கலைக்கழகத்தில் ஓவியக்கலை படிக்கிறார். பெயிண்டிங் படிக்கிறார், எக்கனாமிஸ்ட் இருக்கிறாரு. அதுக்கடுத்து இவர் என்ன ஆகுறாருன்னு பார்ப்போம். விளம்பர நிறுவனங்களில் வேலை பார்க்குறார், அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனியில். புத்தகங்களுக்கு அட்டைப்படம் வரையும் வாய்ப்புகளும் தேடி வந்தன. ஜவஹர்லால் நேருவின் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா, பூபதி பூஷனின் பதேர் பாஞ்சலி நாவல் ஆகிய புத்தகங்களுக்கு அட்டைப்படம் வரைந்து புகழ் பெற்றார். அப்போ பதேர் பாஞ்சலி அப்படின்ற நூலை எழுதியவர் யாருன்னா பூபதி பூஷன். அட்டைப்படம் வரைந்து புகழ் பெற்றார். பதேர் பாஞ்சலி கதை இவரை பெரிதும் ஈர்த்தது. இயக்குனர் சித்தானந்த தாஸ் குப்தாவுடன் இணைந்து கொல்கத்தாவில் திரைப்பட சங்கம் தொடங்குகிறார். 1950-ல் லண்டன் சென்ற இவர் 3 மாதத்தில் ஏராளமான திரைப்படங்களை பார்க்கிறார். நாடு திரும்பியதும் தனக்குள் காவியமாக சுழன்று கொண்டிருந்த பதேர் பாஞ்சாலியை கலைப்படமாக இயக்க முடிவு செய்கிறார். பூபதி பூஷன் பதேர் பாஞ்சாலி நூலை எழுதியவர். இயக்க முடிவு செஞ்சு மனைவியின் நகைகளை விற்று படப்பிடிப்பை தொடங்குகிறார். நிதி பற்றாக்குறையால் சிரமப்பட்டார். பிரச்சனைகளை தாண்டி 1955 சிட்டிசன்ஷிப் ஆக்ட், அதுக்கடுத்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் உருவான வருஷத்தில் பதேர் பாஞ்சாலி படம் வெளியாகிறது. உலகளவில் தலை சிறந்த இயக்குநராக அவரை இத்திரைப்படம் அடையாளம் காட்டியது.
இந்திய திரைப்படங்கள் மீது உலகின் கவனம் திரும்பியது. அதன் பிறகு அபாரஜிதோ மற்றும் அபு சன்சார் மற்றும் தேவி மற்றும் மகாநகர் மற்றும் சாருலதா மற்றும் தீன் கன்யா உள்ளிட்ட இவரது எல்லா படைப்புகளுமே உலகளவில் புகழ்பெற்றன. இசையில் குறிப்பாக மேற்கத்திய செவ்வியல் இசையில் அதிக ஆர்வம் உடையவர். சிறந்த பியானோ கலைஞரும் கூட. சத்யஜித் ரே மிகுந்த இசைஞானம் கொண்டவர். தன் திரைப்படங்களுக்கு தேவையான கச்சிதமான இசையை இசையமைப்பாளரிடமிருந்து பெற்று விடுவார் என்பார் சித்தார் கலைஞர் பண்டிட் ரவிசங்கர். 2 நாளைக்கு முன்னாடி தான் அவரோட பிறந்த நாள் பண்டிட் ரவிசங்கர். அவர் மன்னிக்கவும், ரவிசங்கர் வேற, ரவிவர்மா வேற. ரவிவர்மாவோட பிறந்த நாள் 2 நாளைக்கு முன்னாடி. பண்டிட் ரவிசங்கர் இவரோட நெருங்கிய நண்பர். சந்தோஷ் என்ற சிறுவருக்கான இதழை சத்யஜித் ரே நடத்தி வந்தார். அதில் சிறுகதைகள், ஓவியங்கள், தேவதை கதைகள், மாயாஜால கதைகள், அறிவியல் கதைகளை வெளியிட்டார். வெனிஸ் திரைப்பட விழாவில் தங்கச்சிங்கம் விருது, பெர்லின் திரைப்பட விழாவில் சிறந்த இயக்குநருக்கான வெள்ளிக்கரடி விருது, 1965-ல் தேசிய சிறந்த திரைப்படத்துக்கான வெண்தாமரை விருது, பத்மஸ்ரீ தாமரை திருவிருது, பத்ம பூஷன், பத்ம விபூஷன், தாதா சாஹேப் பால்கே, 1992-ல் பாரத ரத்னா போன்ற விருதுகளை பெற்றிருக்கிறார். தேசிய விருதுகள், பிலிம்பேர் விருதுகள், மாநில அரசின் விருதுகளையும் பலமுறை பெற்றிருக்கிறார். பல்வேறு பல்கலைக்கழகங்கள் கௌரவ பட்டங்களை வழங்கியுள்ளன. வாழ்நாள் சாதனைக்கான கௌரவ ஆஸ்கர், ஹானரரி ஆஸ்கர் விருது 1992 இவருக்கு வழங்கப்படுகிறது. ஜெயகாந்தனுக்கு வாழ்நாள் சாதனையாளருக்கான ஞானபீட விருது வழங்கப்பட்டது போல் உலகளவில் 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற இயக்குநராக போற்றப்பட்ட சத்யஜித் ரே 71 வயசில் 1992 மறைந்து விடுகிறார். இன்னைக்கு இந்த ஒரு முக்கியமான ஆளுமை மே 2ஆம் தேதி வியாழக்கிழமை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் இனிதே நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.